நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதத்தை காண்போம். என் பெயர் பரிமளா ரமேஷ். நான் பெங்களூரைச் சேர்ந்தவர். 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஆரோக்கிய அற்புதம் நிகழ்ந்தது. எனது உறவினர் எனக்கு பகவத் தர்மத்தை அறிமுகப்படுத்தியதால் நிகழ்ச்சிகள், வகுப்புகள், தீட்சைகளில் கலந்து கொள்வதென அவர்கள் சொன்ன அனைத்தையும் நான் பின்பற்றினேன். ஆனால் எனக்கு அப்போது ஸ்ரீ பரம்ஜோதியின் மீது நம்பிக்கை அவ்வளவாக இல்லை. அப்போது என் கணவருக்கு மூச்சு திணறல் பிரச்சனையும் இருந்தது. ஒரு நாள் அவர் மூச்சு திணறும் போது இன்ஹலேட்டரை பயன்படுத்தினார். ஆனால் அவர் சுவாசித்தவுடன் அவரது தொண்டையில் ஏதோ சிக்கியது. அவரது சுவாசம் மோசமடைந்து சுலபமாக சுவாசிக்க முடியாமலும் ஆனது. அவரது உடல் குளிர்ச்சியடையத் தொடங்கி பேச்சு குளறி சுயநினைவையும் இழக்கத் தொடங்கினார். இந்த நிலையில் அவரை பார்த்து நான் மிகவும் பயந்து விட்டேன். பக்கத்து வீட்டுக்காரரின் உதவியை பெற்று அவரை அருகிலுள்ள ஒரு நல்ல மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றேன். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சீனியர் டாக்டர்கள் யாரும் அங்கு இல்லை. பணியிலிருந்த ஜூனியர் டாக்டர்கள் அவரது இதயத்தை கண்காணிக்க தொடங்கினர். அப்போது நான் அவரை தொண்டையை சரிபார்க்க சொன்னேன். அவர்கள் நேரத்தை வீணடிப்பதாக நான் உணர்ந்தேன். அதனால் அவர்களால் உதவ முடியாவிட்டால் வேறு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வேன் என்று அவர்களிடம் கூறினேன். ஏனெனில் நேரம் செல்ல செல்ல அவரது உடலின் வெப்பநிலையும் குறைந்து கொண்டே இருந்தது. சுயநினைவையும் இழக்கத் தொடங்கினார். நாங்கள் அவரை மற்றொரு புகழ்பெற்ற மருத்துவமனைக்கு மாற்றினோம். அங்கேயும் டாக்டர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. அதற்கு முந்தைய நாள் என்ன சாப்பிட்டார், குடித்தார், மது அருந்தும் பழக்கம் இருந்ததா என்ற கேள்விகளை மட்டுமே கேட்டார்கள். இறுதியாக அவர்கள் என் கணவரை வென்டிலேட்டரில் வைத்திருக்க வேண்டும் என்றும் சொன்னார்கள். அதன் கட்டணம் 35,000 ரூபாய் ஒரு நாளைக்கு என்று என் கையொப்பத்தை ஒப்புதலாக எடுத்துக்கொண்டார்கள். அதுதான் முதன்முறையாக நான் ஸ்ரீ பரஞ்சோதியிடம் மனதார வேண்டிக் கொண்டது. நீங்கள் கடவுளாக இருந்தால் தயவு செய்து வைத்தீஸ்வரர் அம்மா பகவானாக தோன்றி என் கணவரின் உயிரை காப்பாற்றுங்கள். ஏனென்றால் என்ன பிரச்சனை என்று மருத்துவர்களாலே கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே என் கணவரின் உயிரை காப்பாற்ற மருத்துவர்களின் தலையில் புத்திசாலித்தனத்தை வைத்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டினேன். நான் பிரார்த்தனை செய்த சிறிது நேரத்திலேயே மருத்துவர்கள் என் கணவரின் முகத்தில் ஆக்சிஜன் முகமூடியை வைத்து நெஞ்சில் பலமாக குத்தினார்கள். ஏறக்குறைய அடைக்கப்பட்டிருந்த சுவாச குழாய் இந்த நடவடிக்கையின் விளைவாக இப்போது முற்றிலுமாக திறக்கப்பட்டது. அதன் பிறகு என் கணவர் சுயநினைவு பெறத் தொடங்கினார். அவர்கள் அவரை ஐசியூக்கு கொண்டு செல்லும் போது அவர் பேசவும் தொடங்கினார். மேலும் அவர் நலமாக இருப்பதாக மருத்துவர்களிடம் தெரிவித்தார். எனினும் அவரை 24 மணி நேரம் ஐசியூவில் வைத்து கண்காணிக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் வலியுறுத்தினர். அவர் மறுநாள் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். மேலும் 12,000 ரூபாய் மட்டுமே நான் செலுத்தினேன். அதனால் ஸ்ரீ பரஞ்சோதி என் கணவரின் உயிரை மட்டுமல்ல, ஆஸ்பத்திரி பில்களின் நிறைய பணத்தையும் காப்பாற்றினார். ஸ்ரீ அம்மா பகவான் யார் என்பதை அன்றுதான் நான் கண்டுபிடித்தேன். அன்றிலிருந்து நான் ஸ்ரீ அம்மா பகவானை விட்டு பிரிவதில்லை. என் கணவரின் உயிரை காப்பாற்றிய ஸ்ரீ பரஞ்சோதிக்கு கோடான கோடி நன்றிகள். என் வாழ்நாள் முழுவதும் உங்கள் கமலப்பு பாதங்களில் சரணம்.
ஏனெனில் அங்கு ஏதோ ஒன்று சிக்கிக் கொண்டுள்ளது என்று கூறினேன்.